தமிழர்களின் பாரம்பரிய உரிமையான ஜல்லிக்கட்டை மீண்டும் நடத்த புரட்சி போராட்டம் தமிழகம் முழுவதும் நடந்து வருகிறது. சென்னை மெரினா கடற்கரையில் 5வது நாளாக இன்றும் லட்சக்கணக்கானோர் ஒன்று திரண்டு ஜல்லிக்கட்டு உரிமை மீட்பு முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு உச்சநீதிமன்ற தடையால் இந்த ஆண்டு நடத்த முடியாமல் போனது. ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக அலங்காநல்லூரில் தொடங்கிய ஜல்லிக்கட்டு புரட்சி தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் பெரும் எழுச்சியாக காட்டுத்தீ போல் பரவிக் கொண்டிருக்கிறது. சென்னை மெரினா கடற்கரையில் மட்டும் நேற்று ஒரே நாளில் 10 லட்சம் பேர் குடும்பம் குடும்பமாக திரண்டுள்ளனர். கடும் வெயிலிலும் கொட்டும் பனியையும் பொருட்படுத்தாமல் இரவு பகல் பாராமல் விடிய விடிய போராட்டம் நடைபெற்று வருகிறது. போராட்டத்தில் பெருமளவில் பெண்களும் குழந்தைகளும் கலந்து கொண்டு வருகின்றனர். சென்னை மெரினாவை நோக்கி குடும்பம் குடும்பமாக மக்கள் வெள்ளம் படையெடுத்து வருகிறது. ஒரே இடத்தில் அனைவரும் ஒன்று கூடியதால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர். மணல் பரப்பே தெரியாத அளவுக்கு காமராஜர் சாலை மற்றும் மெரினா கடற்கரை சாலை தலைகளாக காட்சியளிக்கின்றன. இந்த நிலையில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தமிழ் நடிகர்கள் பலரும் தற்போது போராட்டத்தில் களம் இறங்கியுள்ளனர். இதேபோன்று தற்போது தெலுங்கு நடிகர்களும் தமிழர்களை பற்றி புகழ்ந்து வருகின்றனர். மேலும் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாகவும் தங்களுடைய கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். ஜல்லிக்கட்டுக்காக தமிழகத்தில் அமைதி புரட்சி நடந்து வருகிறது. இளைஞர்களின் அறவழி போராட்டம் நாட்டு மக்களை நெகிழச் செய்துள்ளது. தமிழர்களை பார்த்து நான் வியக்கிறேன் என்று தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபு தனது ட்விட்டர் பக்கத்தில் கூறியிருக்கிறார். இதேபோன்று மற்றொரு தெலுங்கு நடிகர் பவன் கல்யாண் தாங்கள் முழுமனதாக நம்பும் விஷயத்திற்காக தமிழர்கள் ஒன்றுபட்டுள்ளதை பார்க்கவே பெருமையாக இருப்பதாக தனது ட்விட்டர் பக்கத்தில் கூறியிருக்கிறார். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.